கிறிஸ்துவன் ஸ்தானாபதியாக ஐயா அவர்கள் இந்துவாக இருந்து பல பாடுகளை பட்டு அவராலே கர்த்தரை அறிந்து ரட்சிக்கப்பட்டார்கள். ஊழியம் ஆரம்பிக்கப்பட்டது. உபவாசம் இருந்தார்கள். கண்ணீர் விட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய ஜீவனை வெறுத்தார்கள். தன்னுடைய சுகம்பலம் எல்லாவற்றையும் வெறுத்தார்கள். புசிப்பு குடிப்பு எல்லாவற்றையும் வெறுத்தார்கள். கடைசியாக தன்னுடைய இரத்தம் அங்கே சிந்தப்பட்டது. மலவிளையிலே ஒரு துஷ்டனால் குத்தப்பட்டு அவருடைய இரத்தம் அங்கே பாய்ந்தது. அதன் பலன் நம்ம எல்லாருக்கும் உரியதாக இருக்கிறது. அதனுடைய பலன் சாதாரணமானது அல்ல. ஏதோ நாம் நினைக்கிறபடி உள்ளது அல்ல. அநேகர் நிசாரமாக நினைக்கிறார், நினைக்கலாம், ஏதோ ஒரு விதமாக நினைக்கலாம்.